Hi friends, welcome to SM Trendy Sarees. இன்றைக்கி சண்டே வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஆஃபர் சேல் தான். ஆஃபரில் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ரெண்டு சாரீ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நைட்டி ஃப்ரீயாக கொடுக்கலான் இருக்கேன். ஸோ இன்றைக்கி stock clearance sale, Sunday offer எது வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ ரொம்பவுமே ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் இருக்கும் ரெண்டு சாரீஸுமே. ரெண்டு சாரீ நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு நைட்டி உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த சாரீ பற்றி நம்ம சேனலில் நிறைய நான் சொல்லியிருப்பேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா தெரியும் இந்த சாரியோட டீட்டெயில்ஸ். நிறைய தடவை நான் வந்து ரீஸ்டாக் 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 போட்ட ஒரு சாரீஸ் கலெக்ஷன். இப்போ ஒரு மூணே மூணு பீஸ் மட்டும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து ஸ்டாக் கிளியரன்ஸ் எல்லாம் நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன். சாரீ பற்றி சொல்லணும் அப்படின்னா, இது வந்து ஒரு மைசூர் சில்க் சாரீ. சாரீ நான் வந்து உங்களுக்கு 550க்கு சேல் பண்ணேன் அப்போது. இப்போது 500, 500. இந்த சாரீ 500, இந்த சிம்மர் லினன் 500. ரெண்டு சாரீ நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு நைட்டி. அந்த நைட்டியோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா 230 வரலும் நான் சேல் பண்ணேன். 230க்கு சேல் பண்ண ஒரு நைட்டி உங்களுக்கு நான் ஃப்ரீயாக கொடுக்கலான் இருக்கேன், ரெண்டு சாரீ நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா. ஸோ இது 500, அதாவது shimmer linen saree 500, Mysore silk saree 500. 1000 rupees நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நைட்டியோட ஃப்ரீயாக நான் உங்களுக்கு கொரியர் பண்ணுவேன். ஸோ சாரீ பற்றி சொல்லணும், ஷிம்மர் லினன் அப்படின்னா இப்போது ஆன்லைனில் ரொம்பவுமே ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் தான். சேம் உங்களுக்கு சேம் டிசைனில் தான் நான் கொண்டு வந்திருப்பேன். மூணு சாரியுமே சரி, same design, different colours. But அந்த மைசூர் சில்க் அப்படின்றது நமக்கு ஒரே கலர் அண்ட் டிசைன் பேட்டர்னில் தான் வந்துச்சு. ஸோ ஒவ்வொரு செட் ஆஃப் சாரீக்கும் நான் அந்த ஒரு சாரியும் வச்சுருப்பேன். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மைசூர் சில்க் அண்ட் ஷிம்மர் லினன் ரெண்டு சாரீ வாங்கினீங்க அப்படின்னா இந்த நைட்டி உங்களுக்கு ஃப்ரீ. 1000 ருபீஸ் பே பண்ணிங்க அப்படின்னா 230 ஒர்த்தில் ஒரு நைட்டி வந்து உங்களுக்கு நான் ஃப்ரீயாக கொடுக்கலான் இருக்கேன். ரொம்பவுமே ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் மூணு ப்ராடக்ட்டுமே சரி. நீங்கள் வந்து ஆஃபரில் கொடுக்குறாங்க, டேமேஜ் இருக்குமோ, அந்த மாதிரி எதுவுமே நீங்கள் வரி பண்ண தேவையில்லை. நல்ல ஒரு ப்ராடக்ட்ஸ் தான். ஆஃப்டர் தீபாவளிக்கு அப்புறம் நான் சேலுக்காக உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ரெண்டு சாரீ வாங்கினீங்க அப்படின்னா ஒரு நைட்டி ஃப்ரீ. நைட்டி நான் பர்சனலாக யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்பவுமே ஒரு நல்ல குவாலிட்டி தான். நல்ல ஒரு சாஃப்ட் அண்ட் ஸ்மூத் மெட்டீரியல் தான் நைட்டி. சாரியோட டீட்டெயில்ஸ் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது தான். சாரீ ரெண்டுமே வந்து உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய சாரீ தான். ஸோ ஒவ்வொரு செட் ஆஃப் சாரீஸ்க்கும் உங்களுக்கு நைட்டி, எந்த நைட்டி நான் ஃப்ரீயாக கொடுக்கணும், அந்த நைட்டியும் வச்சு உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இதில் உங்களுக்கு பிடிச்ச சாரீஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு அனுப்பி நீங்கள் வாங்கிக்கோங்க. மறக்காமல் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. 550க்கு கொடுத்துட்டு இருந்த சாரீ இப்போ 500க்கு கொடுக்குறேன். ஸோ வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் உங்களுக்கு அந்த மைசூர் கிரேப் சில்க்ஸோட சாரியோட டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். பழைய வீடியோவும் உங்களுக்கு நான் போட்டு விட்றேன். ஸோ உங்களோட கிளாரிஃபிகேஷனுக்காக நீங்கள் அந்த வீடியோவும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ செக் பண்ணிவிட்டே நீங்கள் சாரீ வாங்கலாம். க்ளோஸ்டு வீடியோ பார்த்துக்கோங்க. நைட்டி ரொம்பவுமே ஒரு நல்ல குவாலிட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு டேமேஜ், எந்த ஒரு ஃபால்ட்டும் உங்களுக்கு வராது. நல்ல ஒரு குட் ப்ராடக்ட்ஸ். ஒரு ஸ்டாக் கிளியரன்ஸ் எல்லாம் தான் நான் கொண்டு வந்திருக்கேன்.
உண்மையிலையுமே சாரீஸ் ஆகட்டும் நைட்டி ஆகட்டும் ரொம்பவுமே ஒர்த்தபிள் தான். நீங்கள் நைட்டி மெட்டீரியல் பார்த்துட்டு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க, ரொம்ப ஒரு குட் ப்ராடக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அண்ட் ஆஃபர்ஸ் பார்க்க என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூஸாக எனக்கு கொடுத்துட்டே இருங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஒன்லி ஜிபே மட்டும்தான். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.